மாபெரும் கூடார பண்டிகை மற்றும் விடுதலை பெருவிழா. நாள் வருகிற இரண்டு வியாழன் மாலை ஆறு மணி முதல் ஐந்தாம் தேதி ஞாயிறு மதியம் இரண்டு மணி வரை. இடம் சீயோன் பேராலயம், Jeganathapuram, Nagapattinam. பாடல் ஆராதனை மற்றும் தேவ செய்திகள் Bishop Kingsley Chennai, Sister Anitha Kingsley Chennai, Reverend Yesudas Chidambaram, Reverend Sam Jabez Chennai, சுவிசேஷகர் ஜோசப் கரிகாலன் சென்னை. அனைவருக்கும் உணவு தங்குமிடம் இலவசம். இனிய பாடல் ஆராதனைகள், உங்கள் வாழ்வை வளமாக்கும் தேவ செய்திகள் மற்றும் அற்புதம் பெற்றவர்களின் நேரடி பேட்டிகளும் உண்டு. சிறுவர்களுக்கென தனி வகுப்புகள், விளையாட்டு மைதானம் உண்டு. இரவு பெரிய திரையில் படக்காட்சிகளும் இடம்பெறும். இந்த கூடார பண்டிகையில் குடும்பத்துடன் கலந்து கொண்டு தேவ ஆசீர்வாதத்தையும் தெய்வீக சுகத்தையும் விடுதலையும் பெற்றுக் கொள்ளுங்கள். உங்களை அன்புடன் அழைப்பது சீயோன் பேராலயம், Jeganathapuram, Nagapattinam. மேலும் விவரங்களுக்கு seven three seven three eight three nine zero nine three seven three seven three eight three five nine four three. மாபெரும் கூடார பண்டிகை மற்றும் விடுதலை பெருவிழா.